வாழ்க குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சில கருங்காலி மாலைகள் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 3 மாலைகள் இருக்குதுங்க. 3 மாலை வந்து கருங்காலியில் செஞ்சது. ஒரு பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவதார் ஒரு மணியும் கருங்காலி ஒரு மணியும் வச்சு பண்ணினது, சரிங்களா? இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தேவதார் ஒரு மணி, கருங்காலி ஒரு மணி வச்சு ஒரு பிரேஸ்லெட் வந்து செஞ்சுருக்கிறோம். ஏற்கனவே இந்த மாதிரி ஆர்டர் நமக்கு வந்திருக்குது, சரிங்களா? ரெண்டாவதாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கருங்காலி மணியும் ஒரு சிகப்பு சந்தன மணியும், ஒரு கருங்காலி ஒரு சிகப்பு சந்தனம், ஒரு கருங்காலி ஒரு சிகப்பு சந்தனம் அப்படிங்கிறதுல பூட்டு கட்டுற மாடலுங்க. இதை ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இந்த பூட்டு கட்டுற மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை. அவங்களே தான் இந்த மாதிரி முறையிலையும் ஒரு பிரேஸ்லெட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேவதார் ஒரு மணியும் கருங்காலி ஒரு மணியும் பிரேஸ்லெட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பூட்டு கட்டுற மாடலை பொறுத்த வரைக்கும் நமக்கு 54 மணி வைச்சாலே போதுங்க. 54 மணி வச்சாவே பாருங்கள், ரொம்ப நீளமாகவே இருக்கும். தாராளமாக நம்ம போட்டு கழுத்தில் போட்டு கழட்டுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அதே 8 mm உள்ளது தான் இது. 8 mm 54 மணி. அதே 8 mm உள்ளது தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மடிகணி மாலை. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த பூட்டு கட்டுற மாடல் ஒரு மணிக்கும் இன்னொரு மணிக்கு இடையில ஒரு முடிச்சு முடிச்சா வரும், கேப் அதிகம் கிடைக்கும். இந்த மடிகண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, சென்டரில் ஒரு பின்னு தான் இருக்கும். கேப் வந்து ரொம்ப கம்மியாக நெருக்கமாக இருக்கும். ஆனால் லட்சணமாகவும் இருக்கும், நெருக்கமாகவும் இருக்கும்னு வச்சிங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளோன்னா மொத்தம் 72 மணி வைக்கணும். இந்த கீழே சிகாமணின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சிகாமணின்னு ஒன்று சேர்த்தி அதை சேர்த்தி 72 மணி, 7 2 9 அப்படிங்கிற கணக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சந்தனமே வந்து பார்த்திங்கன்னா கோபுர வடிவத்தில் வந்து சிகாமணி போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட மொத்தம் இதோட சேர்ந்தது 54 மணி. இது 71 மணி, இது 54 மணி அப்படின்னு வருதுங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா 8 mm சிகாமணி. இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா 6 mm உள்ள மடிகணி மாலை, கருங்காலி மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து இப்போ டெலிவரி. ஸோ இது வந்து இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த வராகி சக்கரை ஒன்று டெலிவரி ஆக போகுது. ஐமோன், பியூர் ஐமோனில் ஒரிஜினலான ஐமோன் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா தங்க மாதிரியே இருக்கும், கருத்து போகாது. இப்படி தொடச்சிக்கினாவே போதும், நல்லா பளபளன்னு உங்களுக்கு பாலிஷ் ஆகிடும். சரியா? ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு தங்க கலரில் இருக்கும். அது ஒன்று ஆர்டருங்க. ஸோ இது வந்து இப்போ இதுதான் ஆர்டரு, இதுதான் டெலிவரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பார்வைக்கு வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துள்ள உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. இது போக சில பேர் ரத்தினக்கல் போடணும் அப்படின்னு ஜாதகம் அனுப்பிச்சு அந்த ஜாதக ரீதியாக எந்த ரத்தனம் போடணும் அப்படிங்கிறதும் நாங்கள் செய்து கொடுத்துட்ருக்குறோம். உங்களுடைய ஜாதகத்துக்கு பலன் கேட்கணும் அப்படின்னாலும் கூட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்துக்கலாம். சரி, ஓகேங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன்.